இப்போ நீங்க பாக்குறது 1940களில் பயன்படுத்தப்பட்ட வால்வ் ரேடியோ. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு இந்த அதனுடைய அமைப்பை பாருங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஒரு ஸ்பீக்கர் மாடல்ல இருக்கு. இது பேர், இதோட இன்னொரு பேர் வந்து இந்தியா ரிசீவர். அதாவது இந்தியாவில் உள்ள வானொலி நிலையங்கள் மட்டும்தான் இதுல வந்து கேட்கலாம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்தியா ரிசீவர் இது வந்து இங்கிலாந்துல தயார் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து கல்கத்தா, பாம்பே, மெட்ராஸ் இந்த மாதிரி இந்தியாவில் உள்ள வானொலி நிலையங்களில் உள்ள தகவல்களை மட்டும்தான் இதுல வந்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு வித்தியாசமான ரேடியோ. 1941ல இந்த மாதிரி இந்தியன் லிசனர்னு சொல்லி ஆல் இண்டியா ரேடியோல இருந்து ஒரு மேகசின் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இதுல வந்து 15 நாட்களுக்குள்ள உண்டான ப்ரோக்ராம்ஸ், ரேடியோ ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இதுல இருக்கும். மெட்ராஸ், திருச்சி, கல்கத்தா, லக்னோ, ஸோ இந்த மாதிரி வானொலி நிலையங்களில் உள்ள ப்ரோக்ராம் வந்து இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். 1941ல உள்ள ஒரு மேகசின் இது, 1940ல உள்ள ஒரு வால்வ் ரேடியோ. Thanks for வாட்சிங்.